வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு கொஞ்சம் பேசலாமே அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் படித்தேன், அது கொஞ்சம் ஷேர் பண்ணிடலாம். முதுமை என்பது வரமா சாபமா, இதுதான் கேள்வி. அது வரம் தான் பதில் வருது. அதாவது சில பேருக்கு முதுமைன்றது நல்லபடியாக முடியும், சில பேருக்கு ஏண்டான்னு முடியும், அப்படி தான் இருக்குது. அதில் வந்து சில எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, பன்னெண்டு பாயிண்ட் சொல்கிறாங்க, அது பார்க்கலாமா? நோய் இல்லாமல் உடம்பு இருந்துச்சுன்னா அந்த முதுமைன்றது தெரியாது. அது வந்து ஒரு வரமாக இருக்காது, வரமாக தான் இருக்கும். நோய் இல்லாமல் ஒரு உடம்பு இருந்துச்சுன்னா அது வரம், அது வந்து சாபமாக தெரியாது. அதே போதிய அளவு பணம் இருந்துச்சுன்னா, பணன்றது போதிய அளவு இருக்கணும், நிறைய இருக்கக்கூடாது. நிறைய இருந்தால் அது சாபமாயிடும். எல்லார் கண்ணுக்கும் நம்ம வந்து ஒரு மாதிரி தெரிவோம். நம்மளுக்கு நம்மளே வச்சுக்கிற ஒரு ஆபத்தான விஷயம்னு வைங்களேன். பணம் நிறைய இருந்ததுன்னா உங்களை எல்லோரும் தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் ரொம்ப வாட்ச் அவுட் ஆவீங்க, உங்களை எல்லோரும் கவனிச்சுட்டே இருப்பாங்க, நீங்கள் உங்களை எந்த இடத்துல தட்டிடலாம் அப்படின்னு. அதனால் பணன்றது ஓரளவு கொஞ்சம் இருந்தால் போதும், அதுதான் உங்களை வாழ வைக்கும். ஓகேவா? பணத்து மேலே கூட ரொம்ப ஆசைப்படாதீங்க. அதனால் அப்படி இருந்துச்சுன்னா முதுமைன்றது உங்களுக்கு வரமாகவே இருக்கும், சாபமாக அமையாது, நம்மளுக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும். பணம் கம்மி இருந்தாலே போதுங்க. அதாவது ஒரு நாளைக்கு நம்மளுக்கு தேவையான இதெல்லாம் கிடச்சிட்டு ஒரு மந்த்து வைங்களேன், ஒரு மந்த்தில் எல்லாமே கிடச்சிட்டு கையில் ஒரு பத்தாயிரரூவா இருந்தால் போதும். அதை விட உங்கள் வாழ்க்கை என்ன வேணும்? ஒன்றுமே கிடையாது. ஈஸியாக இருக்கும். எல்லா செலவும் போக மாதம் பத்தாயிரரூவா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது போதும். நிம்மதியான வாழ்க்கைக்கு அர்த்தம் அதுதான். ரொம்ப வேண்டாம், பீரோ திறந்தால் பணம் வேணும், பேங்க்கில் அக்கௌண்ட்டில் வேணும், இதெல்லாம் உங்களுக்கு நீங்களே தோண்டிக்கிற பள்ளங்கள் அப்படின்னு. ஒரு நிமிஷம், என்னடா இது நினைவாற்றல் மட்டும் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்தால் அது கொஞ்சம் கஷ்டமானது தான். அது வந்து சாபமாக தான் அமையும். நம்ம வந்து யாருன்னு தெரியாமல் இருக்கும். சில விதத்தில் அது நல்லதாக தெரியும். ஏன்னா இந்த பழைய விரோதங்கள்லாம் மறக்கிறதுக்கு நினைவு மறதி, அதான் ஞாபகம் மறதி ரொம்ப முக்கியம். இவன் வந்து நம்ம சின்ன வயசில் இப்படி பண்ணானே அப்படி பண்ணானே, அந்த இது அந்த வெஞ்சன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப வரம் அது. ஓகேங்களா? அதே சம வயது தோழர்கள் அவ்வப்போது தொடரணும். நம்ம ஏஜ்டு பீப்புள்ஸ், பீப்புள்ஸ் மீன் நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம், அவங்களும் இப்போ சீனியர் சிட்டிசன் தான் இருப்பாங்க, அறுபது வயசு மேலே. இவங்கக்கிட்ட நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட தாங்க இப்போ எது வேணும் நம்ம பேச முடியும். தோழர்கள்ன்றது தான். சொந்தக்காரங்கிட்ட நீங்கள் பேச முடியாது, எதுவுமே பேச முடியாது. நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் நடக்கிற சுகம் துக்கங்கள் எந்த விஷயத்தையும் நீங்கள் ஷேர் பண்ண முடியாது. அவன் அப்போதைக்கு ஆதரவாக இருந்த மாதிரி இருந்துட்டு பின்னாடி போய் நம்மளுக்கே வச்சுருவான் வச்சு. அதே ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட எல்லாத்தையும் கிடையாது, சில ஃப்ரெண்ட்ஸுங்க இப்போ நெ நிறைய பேர் இப்போ எனக்கே கூட செலக்டட் ஃப்ரெண்டுன்னு சொன்னால் ஒரு அஞ்சு பேர் சொல்லலாம். இருக்காங்க, ஒரு ஐம்பது ஐநூறு கூட இருக்கலாம். செலக்டட் ஃப்ரெண்ட்னா அஞ்சு பேர் தான். நம்ம ஃபேமிலி ஃபுல்லாக அவனுக்கு தெரியும், அவங்க ஃபேமிலி கதை நம்மளுக்கு தெரியும். அவன் என்ன ஐடியா கேட்டால் நம்ம சொல்லுவோம், நம்ம ஐடியா கேட்டால் அவன் சொல்லுவான். அது பேர் தான் திக் ஃப்ரெண்டு. சில பேர் நான் ஸ்கூலில் அஞ்சா அஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கேன்னுவான். ஆனால் அவன் குட் ஃப்ரெண்டாக கூட இருக்க மாட்டான். அதுக்காக தான் சொன்னேன். அந்த ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரம் இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் எப்போ தொடர்பு இருக்கணும். இப்போ நான் என்ன கூட எடுத்துக்கலேன், நான் வந்து வாட்ஸ்அப் மார்னிங் எழுந்து அது எந்த டைம் இருந்தாலும் ஒரு ஐம்பது அறுபது பேர் நான் வாட்ஸ்அப்பில் குட் மார்னிங் எடுப்பேன். சில பேர் சொல்லுவாங்க, எதுனா பைத்தியக்காரத்தானேன்னு. அது பைத்தியக்காரத்தானே அவங்க சொல்லிக்கிட்டான், நான் இருக்கேன்டா நீ இருக்கியா அப்படின்னு காமிச்சிக்கிட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இது வந்து நேரில் போய் பார்க்க முடியாது. அவன் ஒருத்தன் இப்போ என் ஆஃபீஸ்லேருந்து எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க. ரிட்டையர் ஆகிட்ட அப்புறம் அவன் அவன் ஊரில் போய் செட்டில் ஆகிடுவான். ஒருத்தர் திருச்சியில் இருக்கிறாங்க, நாகர்கோயிலில் இருக்காங்க, திருநெல்வேலியில் இருக்காங்க, மதுரையில் இருக்காங்க, தேனியில் இருக்காங்க. அது மாதிரி இருக்கும்போது நம்ம ஃபோன் மூலிமா தான் நம்ம பேச முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு ஒருத்தர் ராமேஸ்வரத்தில் இருக்கார், இப்போ சமீபத்தில் ஃப்ரெண்டானார். இவங்களாம் நம்ம நேரில் போய் பார்க்கறது கஷ்டம், ஃபோன் மூலிமா நம்ம சந்திச்சுக்கலாம், குட் மார்னிங் அனுப்பலாம், அவங்களும் அங்கேருந்து விஷ் பண்ணுவாங்க, அது ஒரு ஜாலியாக இருக்கும். அதே மாதிரி கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்ய முடிந்தால் செய்யுங்கன்றான். கோயிலுக்கு போகிறது நிம்மதின்றான். காரணம் இந்த ஏஜ்டு பீப்புள், அதாவது வயசானவங்க கோயிலுக்கு போனால் ஏன் நிம்மதினா, ஒரு இதில் படித்தேன், யார் நம்ம பாலகுமாரன் யாரோ ஒருத்தர் எழுதினாங்க, அதில் படித்தேன். கோயிலில் வந்து எதுக்கு கட்டியிருக்குன்னா, அங்கே தூண் தூணாக கட்டியிருப்பாங்க. அங்கே போய் ஒரு தூணில் சாஞ்சிட்டான்னா ஒருத்தனுடைய அவனுடைய ஃப்ளாஷ்பேக்காக ஓடுமா, நம்ம இப்படி ஓடும் அப்படின்னு. அவன் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு அவனுக்கு நல்ல மரியாதை இருக்கும். ஒரு ஒரு மாதம் இல்லை ஒரு வாரத்துலேயே தெரிஞ்சுதான் ஒரு கதை என்னன்னு. அவன் வீட்டில் வந்து, ஏங்க சும்மா இருங்களேன், இந்த போய் மாவு போயிட்டு வாங்கங்க, பால் போயிட்டு வாங்கங்கன்னு சொல்லுவாங்க. இதுலேயே நம்மளுடைய வேல்யூ நம்மளுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிடும். தெரிஞ்சு என்னடா இதுன்னு போவோம். அதே மாதிரி இல்லை, அந்த கோயிலில் உக்காந்துன்னு அவர் அவருடைய ஃப்ளாஷ்பேக்காக ஓட்டுவார், நம்ம இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம்னு. அதுக்காக கோயிலில் போய் கொஞ்சம் செலவு பண்ணால் நல்லது, மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். நம்மள மாதிரி நாலு ஃப்ரெண்ட்ஸு வருவாங்க, அவங்ககிட்டையும் பேசி புது ஃப்ரெண்ட்ஸை நம்ம உருவாக்கிக்கலாம். அதாவது பெரும்பாலான பேர் கோயில்லையோ இந்த ரயில்வே ஸ்டேஷன் நிறைய பேர் பார்ப்பேன். ஆறரை மணி வரைக்கும் அங்கே பேசுவாங்க, நாலரைக்கெலாம் வந்துடுவாங்க. ஏன்னா அது மேலே அவங்க வீட்டில் தூங்க முடியாதுன்னு வைங்களேன். வந்துட்டு ஆறரை மணி வரைக்கும் பேச கொஞ்சம் இருட்டாகும்போது வீட்டுக்கு போகும்போது பால் பாக்கெட் அந்த மாவு பாக்கெட் வாங்கி போவாங்க நிறைய பேர். எங்கே வேணால் பார்க்கலாம், பெரம்பூர், ஆவடி, பழவந்தாங்கல், தாம்பரம், அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பார்க்கலாம் அப்படின்னு. அதே படுத்த உடனே தூக்கம் வந்துச்சுன்னா அது ஒரு வரங்க. சில பேர் நான் படுத்தாலே தூக்கம் வராது, என்னென்னவோ யோசனைங்க வரும். யோசனைங்க எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கு நான் அதையே நம்ம போகக்கூடாது, எல்லாமே சமாளிக்கணுன்ற ஒரு தில்லு வரணும். ஓவராக ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டால் உனக்கு தூக்கமே வராது. ஒரு லிமிட் தான். இன்றைக்கி வந்து நாலு இட்லி சாப்பிட்டோமா, ஓகே டூ, நாளைக்கு இருக்கா, ஓகே, அத்தோடு நிறுத்திக்கணும். நம்மளுக்கு இன்னும் இப்படி வேணும் அப்படி வேணுங்கிறது வயசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சாப்பிட்ணும். அது செரிமானம் ஆகுதான்னு பார்த்து சாப்பிட்டோன்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். அதுதான் உங்களுக்கு வரமாக அமையும். ஓகேவா?
அப்புறம் மனச்சிக்கலும் மலச்சிக்கலும் இல்லாமல் இருக்கணும். அது உண்மைங்க. அதாவது நைட்டில் படுத்தோன்னே தூக்கம் வரலன்றதுக்கு மனச்சிக்கல் தான் அர்த்தம். மனசில் குழப்பம் இருந்துகிட்டே இருக்கக்கூடாது. எதையுமே போட்டு அரைக்கக்கூடாதுங்க. ஃப்ரீயாக விடணும். எல்லாம் சரியாயிடும். நம்ம நம்ம அவனுக்கு நல்லது பண்ணோமே, அவன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு கிடையாது. நம்ம பண்ண நல்லது அவனுக்கு காலப்போக்கில் தெரியுமோ தெரியட்டும், நம்ம என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு நம்ம விட்டுடணும். ரொம்ப போட்டு எல்லாத்துலையும் நம்ம மூக்கை நுழைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாமே என் அட்வைஸ் கேட்டாகணும் அப்படின்னு அதுவே நம்மளுக்கு பெரிய மன மனச்சிக்கலாயிடும். அதே மன மலச்சிக்கல்னு சொல்கிறான். சில பேர் நிறைய கண்டதை சாப்பிட்டு அவனுக்கு இந்த வயிற்று உபாதையெல்லாம் வரும். அதெல்லாம் இல்லாமல் இருந்தால், ரெண்டுமே இல்லாமல் இருந்ததுன்னா அவனுடைய வாழ்க்கை வந்து ஒரு வரம் கொடுத்து வச்சுவான்னு அர்த்தம். ஓகேவா? அதே மாதிரி வீட்டுக்கு வெளியிலும் வீட்டுக்கு உள்ளவும் கீழே விழாமல் இருக்கிறதே நல்லதுங்க. எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப முக்கியம். இந்த நம்மளை ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரும்போது நம்மளை நம்மளே பாதுகாத்துக்கணும். எப்படின்னா, நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது, ஐ மீன் ஒரு ஐம்பது வயசாக இருக்கும்போது கூட ஒரு ஒரு பரண மேலேருந்து எடுக்கிறாங்கன்னா ஒரு பெஞ்சோ டேபிளோ போட்டு தைரியமாக ஏறுவோம். அதே நீங்கள் இப்போ ஏ ஏறி பாருங்களேன், உங்களை அறியாமல் ஒரு ஒரு கலக்கம் வரும், பயம் வரும். எங்கே விழமாட்டீங்க, இருந்தாலும் விழுந்துட்டா ஐயோ இந்த சைடில் பீரோ இருக்கே, இந்த சைடில் அல்மாரி இருக்கே, இந்த சைடில் அது இருக்கே, அது மேலே விழுந்துட்டா நம்ம தலையில் அடிபடுமே, கை கால் அடிபடுமே, இந்த பயம் இருந்தாலே போதும், உங்களுக்கு அதுவே பாதி விழ வச்சிடும். அதனால் சில பேர் மாடி மேலே ஏறி எட்டி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மை தான். நீங்கள் எட்டி பார்த்தீங்கன்னா தலை கிருன்னும். இதெல்லாம் இருக்குது. ஏன்னா இந்த டைமில் தான் நம்ம சுகர், பிபி, சாதாரண டென்ஷன் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து எல்லாம் கும்பலாக அவங்க ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க நம்மளை காலி பண்ணுறதுக்காக. அதுக்காக நம்ம கொஞ்சம் இதெல்லாம் உஷாராக இருக்கணும். வயசாக ஏதாவது இந்த மாதிரி டைமில் ஏணி படிக்கட்டு மேலே ஏறுறது, உயரமான மேலே ஏறுறது, நான் எடுப்பேன் அப்படின்னு எடுக்கிறது, அதே மாதிரி வெயிட்டை தூக்கிறது, இந்த பரண மேலேருந்து ஒரு ஏதோ ஒரு வெயிட் எடுத்துன்னு தூக்கி நான் கொடுக்குறேன் கொடுப்போம், முதுகு பிடிச்சிச்சுன்னா இங்கே ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் வீட்டுக்கு வெளியும் வெளியவும் பார்த்து போகணும். மழை காலத்தில் வழுக்கி இழுக்கி விழுந்துட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். கரெக்டாக வெளியெல்லாம் கீழே விழாமல் நீங்கள் பார்த்துக்கணும். சமீபத்தில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ரிட்டையர் ஆனார். அவர் என்ன பண்ண நல்லா தான் இருக்கான். அதாவது எங்கள் ஆஃபீஸில் சுறுசுறுப்புக்கு நம்பர் ஒன்றுன்னு வைங்க. நல்ல வேலை, நல்லா ஒர்க் பண்ணுவார். அவர் என்ன பண்ணார், ரிட்டையர்மெண்ட் ஆச்சு ஒரு ரெண்டு ஆறு மாதம் கிட்டே இருக்கும். அவங்க வீட்டில் ஏதோ கெஸ்டெல்லாம் வந்துட்டாங்க, அவங்க வீட்டில் இருக்கிறத கொடுக்கணுமேன்ட்டு மாமரம் இருக்குது, முருங்கை மரம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இந்த மாங்காயெல்லாம் பறித்தார். நல்லா அது ஒரு ஃபுல்லாக கோணி ஃபுல்லாகிடுச்சு. அதை வந்து எல்லோரும் கொடுத்தாரு. அதில் வந்து ஒரு வந்தவங்க என்ன பண்ணாங்க, அந்த முருங்கைக்கீரை கூட வேணும் அப்படின்னாங்க. உடனே அந்த முருங்கைக்கீரை முருங்கைக்கெல்லாம் எடுக்க போனாருங்க. போனார், எல்லாம் எடுத்துகிட்டு கடைசியில் ஒரு முருங்கை ஒன்று மேலே இருந்தது. அதை எடுக்க ட்ரை பண்ணி ஒரு டேபிள், இந்த எலிஃபண்ட் ஸ்டூல்னு சொல்லுவாங்க, ஒன்று உயரமான ஸ்டூல், அது ஒரு நாலு அடியில் இருக்கும். அது மேலே ஏறி எடுக்க போனார் பாருங்க, ஸ்லிப் ஆகிட்டார். அங்கேருந்து விழுந்து அவர் ஃபைனல் கார்டு ப்ரோக்கன் ஆகிட்டு உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அப்படியே படுத்து படுக்காந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு டாக்டரும் சொல்லிட்டாங்க, இறந்துட்டார். இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பண்ணிக்கூடாது. ஒன்று அந்த முருங்கைக்கீரை துரோடுகோல் மாதிரி வச்சு எடுத்துக்கலாம், இல்லை எடுத்த வரைக்கும் போதும்னு வச்சுக்கலாம். சொந்தக்காரங்க அதை எடுங்க இதை எடுங்க சொல்ல எவனும் ஏறல, இவரை ஏற விட்டாங்க. நல்லா அந்த மனுஷன் இன்றைக்கி காணாமல் போயிட்டார். அதான் விஷயம். இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே முதுமை என்பது வரமாக இருக்கும். நம்மளை நம்மளை தான் பார்க்கணும். இப்போ நான் படித்தேன் பார்த்தீங்களா, பன்னெண்டு பாயிண்ட் படிச்சிருக்கேன். இதில் ஆப்போசிட்டாக யார் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் முதுமைன்றது சாபம்னு அர்த்தம். இதுக்கு சப்போர்ட்டாக நம்ம மாற்றிக்கணும். சாபத்தை வரமாக மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது. மாற்றிட்டிங்கன்னா you are brilliant. ஓகேங்களா? இன்றைக்கி இதுதான் சப்ஜெக்டாக வச்சுருக்கேன். அதாவது இதனோட டைட்டில் என்னென்னா, வாழ்க்கை என்பது முதுமை என்பது வரமாக சாபமாக. சாபமே வேண்டாங்க. நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணோம், சாபம் வரமாக எடுத்துப்போம். இதை நம்ம வரத்தை சாதனையாக இருக்கும். ஓகேவா? சாபமாக சாதனையான்னு வச்சுக்கலாம். அதாங்க விஷயம். அதே மாதிரி தேவைக்கு இல்லாமல் இந்த டைமில் ஆயிலெல்லாம் நம்ம நிறைய யூஸ் பண்ணக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு நானே கண்டுபிடிச்ச ஒரு லைன் இதுதான். ஆயிலை கம்மி பண்ணால் நம்ம ஆயில் அதிகமாகும். நல்லா இல்லை? அதான் இது நானே கண்டுபிடிச்சது. எங்கேயும் நான் காப்பி அடிக்கலை. காப்பி ரைட் எனக்கு மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொன்று கூட சொல்லிடுறேன். இந்த ஆஃபீஸ்க்கும் வீட்டுக்கும் இது ஆல்ரெடி நான் எங்கள் ஆஃபீஸ் போன ரிட்டையரில் சொல்லிட்டேன், இருந்தாலும் இப்போது ஷேர் பண்ணிக்கிறேன். வீட்டுக்கும் ஒரு சின்ன லைன் தாங்க வித்தியாசம். எப்படின்னா, ஆஃபீஸ்லேருந்து வேலை வாங்கிட்டு சம்பளம் தருவாங்க, வீட்டில் அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வேலை தருவாங்க. நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டா பென்ஷனை வாங்கிட்டு வேலை தருவாங்க. வேலைன்னா என்ன? போய் மாவு பாக்கெட் வாங்கி வந்துங்க, இந்த பையன் குழந்தைய கூட்டி போய் ஸ்கூலில் விடுங்க, வண்டி தொடைங்க, மழை வருது துணியெல்லாம் எடுங்க, இது மாதிரி வேலை வாங்குவாங்க. நம்ம பென்ஷனை கொடுத்துட்டு வேலை செய்யணும். இது பெரும்பாலும் இல்லைன்னு சொல்லாத வீடு கிடையாது. இதை ஜாலியாக எடுத்துனா நம்மளுக்கு முதுமைன்றது தெரியாது. நான் ஏன் தரேன்னு முறைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு முதுமைன்றது தெரியும். நீங்கள் தனிமைப்படுக்க தனிமைப்படுத்தப்படுவீர்கள். அதான் சார், டேக் it easy, ஜாலியாக இருப்போம். ஓகேவா? பாய். எல்லாம் ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போங்க. குட் நைட், பார்ப்போம்.